இது பேப்பர் மில் சாலை. பெரம்பூரை நோக்கி நான் நகர்ந்து போகிறேன். வரும் வழியில் ஒருவர் பூஜை செய்து கொண்டிருந்தார். அதாவது செங்கல் அதை வைத்து அதற்கு மஞ்சளை தடவி தீபம் காட்டிக் கொண்டிருந்தார். அந்த வழியாக போகும்போது அதை பார்த்தேன். செம்பியத்தம்மன் என்ற ஒரு கோயிலும் அந்த காந்தி சிலைக்கு அருகாமையிலே இருக்கிறது. நான் பலமுறை என் மனைவியுடன் சென்று வந்துள்ளேன். இன்றும் உள்ளே சென்று வந்தேன். அது ஒரு மிகப்பெரிய மரம். அந்த மரத்துக்குள்ளே ஒரு அம்மனை வைத்துள்ளார்கள். தற்பொழுது அது உள்ளே பல சன்னதிகள் வைத்து விட்டார்கள். நவகிரகத்தை வைத்துள்ளார்கள். அம்மன் வேறு என்னென்ன இருக்கிறதோ அத்தனையும் உள்ளே வைத்து விட்டார்கள். நான் வெளியில் இருந்து தான் படம் எடுத்தேன். இதெல்லாம் மக்களுடைய நம்பிக்கை. கடவுளை யாரும் பார்த்ததில்லை, இறைவனை யாரும் பார்த்ததில்லை. கல்லிலே இருப்பதாக நினைக்கிறார்கள். விளக்கை ஏற்றினால் அந்த தீபத்திலே இறைவன் இருப்பதாக நம்புகிறார்கள். இதுதான் நம்பிக்கை. கடவுள் நம்பிக்கை என்பது இதுதான். நீங்கள் பார்க்கக்கூடிய மற்ற உருவங்கள் எல்லாம் கடவுள் அல்ல. விஷ்ணு என்று சொல்வார்கள், லிங்கம் என்று சொல்வார்கள், இன்னும் பலவிதமான வடிவங்களை காட்டி இதுதான் கடவுள் என்பார்கள். அப்படி சிலருடைய நம்பிக்கை. முக்கியமாக ஆதி காலத்தில் கோயில்களே கட்டாத நேரத்தில் அவர்களெல்லாம் எதை வணங்கினார்கள் என்றால், இந்த செங்கல்லிலே இறைவன் இருப்பதாக நம்பி அவர்கள் வழிபட்டார்கள். பிற்காலத்தில்தான் கோயிலெல்லாம் நிர்மாணிக்கப்பட்டது. எனவே கடவுள் என்பது ஒரு நம்பிக்கைதான். அதை நீ விளக்கி காட்ட வேண்டும், காட்டு, அந்த பக்தியை காட்டு என்றால் அது மனதிலேதான் இருக்கிறது. எல்லோர் மனதிலேயும் இருக்கிறது.
அதுதான் பயபக்தி என்பார்கள். தாய் மீது ஒரு பக்தி உண்டு, பாசம் உண்டு, நேசம் உண்டு. அது ஒரு பக்தி தான். அந்த பக்தியை காட்டு என்றால் காட்ட முடியாது. அதுபோலத்தான் இறைவன் இருந்தாலும் இல்லை என்றாலும், நீங்கள் நம்பினாலும் நம்பவிட்டாலும் அந்த இறைவன் அல்லது கடவுள் உங்கள் மனதில்தான் இருக்கிறார். நீங்கள் கல்லை கடவுளாக மதித்து நீங்கள் நம்பலாம், வழிபடலாம். மரத்தை வழிபடலாம், வானத்தை பார்த்து வழிபடலாம், சூரியனை பார்த்து வழிபடலாம், நிலவை பார்த்து வழிபடலாம், உங்கள் காற்றை பார்த்து வழிபடலாம், தண்ணீரை பார்த்து வழிபடலாம். ஏனென்றால் அதெல்லாம் உங்கள் மனதில் தான் இருக்கிறது, எல்லோர் மனதிலும் இருக்கிறது. இப்படித்தான் நமது முன்னோர்கள் அந்த ஐந்து நிலன்களை அவர்கள் வைத்து அதை அவர்கள் தலைவனாக உருவாக்கி வழிபட்டார்கள். பிற்காலத்தில்தான் இந்த கோயிலெல்லாம் வந்தது. அதனால்தான் இந்த பதிவையே நான் செய்கிறேன்.